ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பாரம்பரியமான ரெசிபி தாங்க. பிரேக்ஃபாஸ்ட் வகையில் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும். அதுபோல் தஞ்சாவூர் பக்கம் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த உரப்படை தாங்க. இதில் நிறைய வகையான பருப்பு சேர்த்துருக்கறனால நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம கருப்பு உளுந்த தோலோடு சேர்த்துருக்கறனால நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த உரப்படை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துடலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடைக்கு தேவையான அரிசி பருப்பெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எந்த கிண்ணம் எடுக்கிறீங்களோ அதே கிண்ணத்தில் தான் எல்லாமே அளக்கணும். நான் ஒரு கிண்ணம் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் இட்லி அரிசி இருக்கிறதால எடுத்துக்கலாம். அதே கிண்ணத்தில் பச்சரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வந்து ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ அதுலேயே துவரம் பருப்பு ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு, சாம்பார் கடலைப்பருப்பு எடுப்போம் இல்லையா, அது ஒரு கிண்ணம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தோல் வந்து தோலோட உளுத்தம்பருப்பு, உடச்ச உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இதுதான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபிக்கு இதுதான் ஒரிஜினல் டேஸ்ட் கொடுக்குறது. அதனால் அது ஒரு கப்பு எடுத்துக்கலாம். இப்போ தேவையான பொருளெல்லாம் அளந்து எடுத்துட்டோம். இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு நம்ம கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இது ஊறுனா நிறையா வந்துடும். அதனால் நல்லா பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு சட்டியில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா நாலஞ்சு முறை தண்ணி வச்சு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா கழுவியாச்சு. இதில் தண்ணி ஊற்றி அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. இது ஊறினதுக்கப்புறம் தான் இதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம ரெடி பண்ணணும். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நான் மூடி போட்டு வச்சிடுறேன். இப்போ அரிசி பருப்பெல்லாம் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். பாத்திரம் நிறைய நிறைஞ்சு வந்துருச்சு. நம்ம அரிசி பருப்பு எல்லாம் சேர்த்து அஞ்சு கிண்ணம் போட்டோம். அஞ்சு கிண்ணமும் சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு இருக்குது. உங்கள் வீட்டில் ஆட்கள் கம்மியாக இருந்தீங்கன்னா சின்ன கிண்ணமாக எடுத்து தேவையான அளவுக்கு அளந்து மாவு ஊற வச்சுக்கோங்க. இப்போ தேவையான பொருள் எல்லாமே நறுக்கி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு நம்ம மசாலா அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு வத்தல் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இந்த பருப்புக்கு இந்த காரம் சரியாக இருக்கும். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சோம்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் அரிசி பருப்போட அளவுகள் கம்மியாக சேர்த்திங்கன்னா இந்த மிளகாய் வத்தல் சோம்போட அளவும் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ பூண்டு ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதை மிக்சியில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. அது கூட மறுபடியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பருப்பு சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்த்துனீங்கன்னா மாவு மாதிரி அரைப்பட்டு போயிடும். சும்மாவே அரைச்சிங்கன்னா கொர கொரப்பாக இருக்கும். நம்ம மசால் வடைக்கு அரைப்போம் பார்த்தீங்களா, அது போல் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மொத்தமாக சேர்த்து அரைச்சிங்கன்னா மாவு வந்து தண்ணி ஆகிடும். அதனால் நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அப்போ தான் லாஸ்ட்டாக நமக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்துட்டு நம்ம கலந்துக்கலாம். இப்போ ஒரு நட அரைச்சாச்சு. இப்போ மறுபடியும் கொஞ்சம் பருப்பு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட இந்த மாவுக்கு தேவையான உப்பும் இது கூட சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ அரைச்சதை மறுபடியும் அதை பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ மீதம் இருக்கிற அரிசி பருப்பு எல்லாத்தையுமே இதே போல் அரைச்சி நம்ம இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போது மொத்த அரிசி பருப்பையும் நம்ம அரைச்சிட்டோம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு ஜாரில் உப்பு சேர்த்துருக்கோம், இன்னொருல மிளகாய் வத்தல் சோம்பு சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இதுக்கு மெயினானது பார்த்திங்கன்னா சொரக்காய். நம்ம இந்த சொரக்காய் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயமே ஃபுல்லாக சேர்க்குறதாலும் சேர்க்கலாம். நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம், கொஞ்சம் தேங்காய் பத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சொரக்காய், வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலைலாம் எல்லா மாவுலேயும் இருக்க மாதிரி நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இதில் வந்து எனக்கு உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு, நான் மறுபடியும் தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ ரொம்ப திக்காக இருக்குது பாருங்கள். நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பு தண்ணி இருக்கு இல்லையா, அதே கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்து கொஞ்சம் நெல் நெழுப்பாக வர்ற மாதிரி இந்த அளவுக்கு நம்ம பிணைஞ்சிக்கலாம். அப்போ தான் எண்ணெய் சட்டியில் அள்ளி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா குழிவான கடாய் இல்லைன்னா ஆப்ப கடாய் எடுத்துக்கோங்க. அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே நம்ம மூணு அடை அளவுக்கு நம்ம சுட்டெடுக்கலாம். கரண்டியும் இது போல் மீன் குழம்பு கரண்டி மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மாவு எடுத்து வச்சு தட்டி விட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மாவு ஊற்றிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஓரங்கள்லாம் மொறு மொறுன்னு உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும் பருப்பு. இப்போ ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு எடுத்திங்கன்னா நல்லா அடை வந்து மொறு மொறுன்னு நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ எண்ணெயை நல்லா வடித்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். இது போல் வடிச்சிங்கன்னா மேலே நிற்கிற எண்ணெய் ஃபுல்லாக வந்துடும். இதே எண்ணெயிலே நம்ம மறுபடியும் அடை சுட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் மாவை அள்ளி வச்சுட்டு இப்படி தட்டி விட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சிங்கன்னா அடை வந்து நல்லா உள்ளெல்லாம் நல்லா வெந்து ஓரங்கள் மொறு மொறுன்னு நல்லா பொன்னிறமாக கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மூடி வச்சாச்சு. திருப்பி போட்டு மறுபடியும் மூடி வச்சுட்டு எடுத்தோன்னா சூப்பரான உரப்படை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை வந்து ஏற்றி இறக்காமல் மிதமான தீயில வச்சு எல்லா அடையும் சுட்டுடுங்க. அப்போ தான் எல்லாமே ஒரே மாதிரி பொன்னிறமாக நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். இப்போ எல்லா அடையும் சுட்டுட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ அடை எல்லாமே சுட்டு எடுத்தாச்சு. நான் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி வந்து கெட்டியாக வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, கார சட்னி இது எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் இந்த ரெசிபியை செஞ்சதே இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது வந்து அரிசி பருப்பு உளுந்தெல்லாம் சேர்த்துருக்கனால டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியானது கூட. கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துருக்கோம் பார்த்திங்கன்னா, அதனால் நல்லா ஹெல்த்தியானது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பாரம்பரியமான ரெசிபி இது வரைக்கும் செஞ்சதே இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய தஞ்சாவூர் ஸ்பெஷல் உரப்படை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.